பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். இன்றைய வகுப்பின் இரண்டாவது பாடம் அல் ஜுஸ் ராபி, நான்காவது பகுதி, மின் துரூஸ் அத்துர்ரில் அத்துர்ரி தஹபி. என்ன மஜ்ரூராக வாசிக்கும் போது அத்துர்ரி தஹபி என்று வாசிக்க வேண்டும். மற்ற மர்ஃபு இடத்துல நாம் சொல்லும்போது அத்துர்ரு தஹபியு. في صفة في صفة وضوء النبي صلى الله عليه وسلم. இந்த தொடரில் நபி அவர்களுடைய ஒது செய்யும் முறை என்ற இந்த தொடரில் இன்றைய வகுப்பில் நாம் பார்க்க இருப்பது த ததிம்மத்து ஃபத்லில் உதுஇ ஃபி ஷரீஅத்தில் முத்தஹரா, தூய்மையான இந்த மார்க்கத்தில் உதுவினுடைய சிறப்பு தொடர்பான முழுமையான, அதாவது முழுமையான தொடரை இன்றைய வகுப்பில் நாம் பார்க்க இருக்கின்றோம். கடந்த வகுப்புகளில் ஒதுவினுடைய சிறப்புகளில் மூன்று சிறப்புகளை நாம் பார்த்து விட்டோம். இன்றைய வகுப்பில் நான்கு முதல் பார்க்க இருக்கின்றோம். ஃபதீலத்தில் அல்லாமத்தில் முஹத்தித்தில் ஃபகீஹி ஃபௌசி அல் அசரி ஹஃபிதஹுல்லா வரஆ. இவர்கள் அரபியில் நடத்திய பாடத்தினுடைய லிங்க் இந்த இருக்குது. இந்த லிங்க்ல நீங்க போய் கேட்டீங்கன்னு சொன்னா ஷேக் அவர்களுடைய பாடம் அங்கு இடம்பெற்றிருக்கும். இங்க நாம நடத்தக்கூடிய தமிழையும் கேட்டுட்டு நீங்க அரபியும் கேட்கும்போது அரபிலும் புரிதல், அரபு வகுப்புகளை புரிந்து கொள்ளக்கூடிய நிலைகள் அல்லாஹுடைய உதவியால் நமக்கு ஏற்படலாம். பாரக்கல்லாஹ் ஃபீக்கும் வஃபீஹி. இந்த வகுப்பிலே நுதாபிஉ ஃபத்லல் உதூஇ ஃபி ஷரீஅத்தில் முத்தஹரா, தூய்மையான இந்த மார்க்கத்தில் உதுவின் சிறப்பை நாம் தொடருகிறோம். நான்காவது சிறப்பு, அன் உஸ்மான் பின் அஃபான ரலியல்லாஹு அன்ஹு கால், உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், சமிஅத்து நான் கேட்டுள்ளேன், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற, யகூல் கூற நான் கேட்டுள்ளேன். நபி அவர்கள் கூறுகிறார்கள், லா யதவத்தஉ ரஜுலுன் முஸ்லிமுன், முஸ்லிமான ஒரு அடியார் ஒது செய்யவில்லை, ஒது செய்ய மாட்டார். அதாவது ஒரு ஒரு விஷயத்தை உறுதிப்படுத்தி சொல்வதற்காக அரபுடைய வாக்கியங்களில் லா இல்லா என்ற இந்த வார்த்தை கொண்டு வரப்படும்.
நாம தமிழில் புரிந்து கொள்வதற்கு இந்த லா இல்லாவை எடுத்துவிட்டு படித்தால் நமக்கு புரியப்படும், நமக்கு புரிய வரும். இப்ப அந்த அடிப்படையில் இந்த லாவை எடுத்துருவோம். அதாவது யத்தவத்தஉ ரஜுலும் முஸ்லிமுன், முஸ்லிமான ஒரு அடியா, முஸ்லிமான ஒரு மனிதர் ஒது செய்கிறார். ரஜுல் மட்டும்தான் சொல்லப்பட்டிருக்குது, முஸ்லிமான பெண் சொல்லப்படவில்லை என்று கருதக்கூடாது. முஸ்லிமான பெண்ணையும் இது எடுத்துக்கொள்ளும். முஸ்லிமான ஆண் அல்லது முஸ்லிமான பெண் என்ன செய்யறாங்க? ஒது செய்யறாங்க. ஃபயுஹ்சினு உதுஅ, உது உது உதுவை அழகாக செய்கிறார். ஃபயுஸல்லி ஸலாத்தன், ஏதேனும் ஒரு தொழுகை தொழுகிறார். அது தஹியத்துல் மஸ்ஜிதா இருக்கலாம், அல்லது முன் சுன்னாவாக இருக்கலாம், ஃபர்தான அல்லது ஃபர்தான தொழுகையாக இருக்கலாம். ஏதேனும் ஒரு தொழுகை, அந்த தொழுகை அவர் என்ன செய்கிறார்? ஃபயுஸல்லி தொழுகிறார். இல்லா கஃபர் அல்லாஹு லஹு, அல்லாஹு தஆலா அவரை மன்னித்தே தவிர அவர் அந்த மாதிரியான நிலை மேற்கொள்ளவில்லை, ஒது செய்யவில்லை. அப்போ ஒது செய்து அழகான முறையில் ஒது செய்து பிறகு தொழுகிறார் என்று சொன்னால் கஃபர் அல்லாஹு லஹு, அல்லாஹ் அவருடைய பாவத்தை மன்னித்து விடுகிறான். மா பைனஹு வ பைன ஸலாத்தில்லதி தலீஹா, அவருக்கும் அடுத்து வரக்கூடிய தொழுகைக்கும் இடைப்பட்ட பாவங்களை அல்லாஹ் என்ன செய்கிறான்? மன்னித்து விடுகிறான். சுப்ஹானல்லாஹ். அஹ்ரஜஹு முஸ்லிமுன் ஃபீ ஸஹீஹி, இமாம் முஸ்லிம் ரஹிமஹுல்லாஹ் அவங்களுடைய சஹீஹான நபிமொழி தொகுப்பிலே இந்த ஹதீஸை பதிவு செய்கிறார்கள். இப்போ இந்த சிறப்பை விளங்கி நாம அழகான முறையில நிதானத்துடன் ஒது செய்ய வேண்டும். ஒது செய்துவிட்டு நாம அல்லாஹுக்கு முன்னால் நான் நிற்கிறேன் என்ற இரையச்சத்துடன் தொழுகையை நிறைவு செய்யும் போது அல்லாஹு தாலா பாவ மன்னிப்பை கொடுக்கிறான். ஐந்தாவது சிறப்பு, وعن عمر بن الخطاب رضي الله عنه قال, உமர் இப்னு அல்-கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், قال رسول الله صلى الله عليه وسلم, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக, மா மின்கும் மின் அஹதின், உங்களில் ஒருவரும் இல்லை. இங்கேயும் இந்த மா இல்லா என்ற இந்த சென்டென்ஸ் தான், இல்லை தவிர என்ற அர்த்தத்தை சொல்லக்கூடிய எழுத்துகள் கொண்டு வரப்பட்டு உறுதியான ஒரு விஷயத்தை சொல்வதற்காக கையாளப்படும் முறையாகும். அரபு வாக்கியத்தில் உள்ள ஒரு முறை. நமக்கு தமிழில் இந்த மாவையும் இல்லாமல் எடுத்துவிட்டு வாசித்தால் அர்த்தத்தை தெளிவாக நாம் புரிந்து கொள்ளலாம்.
மின்கும் மின் அஹதின், உங்களில் ஒரு மனிதர் எத்தவத்தா, அவர் என்ன செய்கிறார்? ஒது செய்கிறார். ஃபயுப்லிகு அவ் அல்லது ஃபயுஸ்பிகு, ரெண்டுக்குமே ஒரே அர்த்தம் தான். அவர் பரிபூர்ணமாக ஒது செய்கிறார். ஃபயுப்லிகு அவ் அல்லது ஃபயுஸ்பிகுல் உதுஅ, உதுஐ ஒதுவை பரிபூர்ணமாக அவர் செய்கிறார். அப்ப நிறுத்தி நிதானமாக கழுவி ரொம்ப அழகாக ஒதுவை செய்கிறார். சும்ம ஒது செய்து முடித்த பிறகு யகூல், அவர் கூறுகிறார், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதன் அப்துல்லாஹி வ ரசூலுஹ். வணங்குவதற்கு தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்றும், முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுடைய அடிமை, அல்லாஹுடைய அடியார், மேலும் அவனுடைய தூதர் என்றும் நான் சாட்சி கூறுகிறேன் என்று அவர் கூறுகிறார். சுப்ஹானல்லாஹ், இதையெல்லாம் நம்ம புரியணும். வெறும் வெறுமனமே பெரும்பாலான முஸ்லிம்கள் கலிமா அப்படின்னு சொல்லி மட்டும் மனப்பாடம் பண்றாங்க. ஆனா அது எப்பப்ப அமல் செய்யணும், இந்த ஷஹாதத்தை நீ அமல் செய்யக்கூடிய இந்த இந்த இடத்தை விட்டுடுறாங்க. உண்மையிலேயே ஒவ்வொரு ஒதுவிற்கு ஒது செய்து முடித்த பிறகும் ஓதக்கூடிய இந்த கலிமாவை சொல்லக்கூடிய சந்தர்ப்பத்தை நபி அவர்கள் கற்றுத்தர்றாங்க. அதற்கான பெனிஃபிட்டையும் கற்றுத்தர்றாங்க. ஒருவர் அழகான முறையில் ஒது செய்து இந்த துஆவை, இந்த ஷஹாதத்தை நீயே என்ன செய்கிறார், கூறுகிறார். அப்படி செய்தால் இல்லா ஃபுத்திஹத் லஹு அபுவாபு ஜன்னத்தி தமானியத்தி, சொர்க்கத்தின் எட்டு வாசல்களும் அவருக்காக திறக்கப்பட்டு விடுகிறது. நாம மாவையும் இல்லாவையும் விடுத்து விட்டு அர்த்தம் வைக்கிறோம், சரிங்களா? எதுஹுலு மின் ஐஹா ஷா, அவர் விரும்பிய வாசல் வழியாக, வாசல் வழியாக அல்லது கதவு வழியாக எதுஹுலு, அவர் என்ன செய்வார்? சொர்க்கத்தில் நுழைவார். சுப்ஹானல்லாஹ், சொர்க்கத்தினுடைய எட்டு கதவுகளும் அவருக்கு திறக்கப்படுது. அவர் விரும்பிய திறக்கப்பட்ட கதவின் வழியாக அவர் என்ன செய்வார்? விரும்பிய வழியாக அவர் சொர்க்கத்தில் நுழைவார் என்று அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸிலே கூறுகிறார்கள். அஹ்ரஜஹு முஸ்லிமுன், முஸ்லிம் ரஹிமஹுல்லா இந்த ஹதீஸை வெளியீட்டு வெளியீடு செய்திருக்கிறாங்க அவர்களுடைய சஹிஹான நபிமொழி தொகுப்பிலும் நபிமொழி தொகுப்பிலே. வகைருஹு, அவங்க அல்லாத ஏனைய முஹத்திஸுன்களும் இந்த ஹதீஸை வெளியிட்டிருக்கிறாங்க. வல் இஸ்பாக், இஸ்பாக் என்று சொன்னால் இத்மாமுல் உதுஇ, உதுவை பரிபூர்ணமாக செய்தல் என்று அர்த்தமாகும்.
பாரக்கல்லாஹு ஃபீக்கும். இங்க மாவையும் இல்லா வைத்து நாம் அர்த்தம் வைப்பதாக இருந்தால் இப்படி அர்த்தம் வைக்க வேண்டும். உங்களில் ஒருவர் இல்லை, அவர் ஒது செய்கிறார், அந்த ஒதுவை பூர்ணமாக செய்கிறார், பிறகு இந்த ஷஹாதத்தை நீ கூறுகிறார் என்றால் இல்லா ஃபுத்திஹத் லஹு அப்வாபுல் ஜன்னத்தி தமானியத்தி, சொர்க்கத்தின் எட்டு கதவுகளும் அவருக்காக திறக்கப்பட்டே தவிர உங்களில் ஒருவர் இல்லை என்று அர்த்தமாகும். அப்போ இப்படி நம்ம அர்த்தம் சொன்னோம்னா ஆரம்ப நிலையில் உள்ள மக்களுக்கு புரியாது. ஆகவே இந்த மாவையும் இல்லாமல் எடுத்து நம்ம அர்த்தம் முதலில் சொல்லிக் கொடுத்தால் இலகுவாக புரியும். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அடுத்து ஆறாவது சிறப்பு. وعن أبي هريرة رضي الله عنه, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அன்ன ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் قال, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், அலா அதுல்லுக்கும், உங்களுக்கு நான் அறிவிக்க வேண்டாமா? இது நபி அவர்களுடைய டீச்சிங் மெத்தடாலஜி. நாம பல மெத்தடாலஜியை நம்ம நினைவுபடுத்தி இருக்கிறோம். நபி அவர்கள் வந்து உதாரணப்படுத்தி டீச்சிங் பண்ணுவாங்க. தோள் மேல கையை வைத்து சிறுவராக இரு சிறுவராக இருக்கக்கூடிய அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்களுடைய தோள் புஜத்தின் மீது கை வைத்து டீச்சிங் பண்ணியிருக்கிறாங்க. அதே போல வந்து நபி அவர்கள் டயக்ராம் வரைந்து டீச்சிங் பண்ணியிருக்கிறாங்க. ஆஹ் இந்த மாதிரி டீச்சிங் மெத்தடாலஜில முதல்ல அவங்கள பார்த்து ஒரு கேள்வி கேட்டு, உங்களுக்கு நான் சொல்லித்தர வேண்டாமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கறது. கேள்வி கேட்ட உடனே எதிரில் இருக்கக்கூடிய சஹாபாக்கள் ஆம் எங்களுக்கு சொல்லித்தாருங்கள் என்று அவங்க பதிலளிப்பாங்க. இப்படி ஆஹ் ஒரு உற்சாகப்படுத்தி டீச்சிங் பண்ணுதல், இதெல்லாம் டீ டீச்சிங் மெத்தடாலஜி. இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில கொண்டு வரணும். அதாவது ஆசிரியர்களுக்கு முன் உதாரணமான ஒரு டீச்சிங் மெத்தடாலஜி ஆகும் இது. டீச்சிங் முறை, கற்பிக்கும் போதனை முறையாகும். அலா அதுல்லுக்கும், உங்களுக்கு நான் அறிவித்து தர வேண்டாமா? அலாமா யம்ஹுல்லாஹு பிஹில் ஹதாயா, எதன் மூலமாக அல்லாஹு தஆலா பாவங்களை மன்னிப்பானோ அதை அல்லது அவற்றை உங்களுக்கு நான் அறிவித்து தர வேண்டாமா? வயர்ஃபஉ பிஹி அத்தரஜாத்.
எதன் மூலமாக அல்லாஹ் அந்தஸ்துகளை படித்தரங்களை உயர்த்துவானோ அதை உங்களுக்கு நான் கற்றுத்தர வேண்டாமா என்று முதல்ல நபி அவர்கள் சஹாபாக்களை பார்த்து கேட்கிறாங்க. உடனே சஹாபாக்கள் பதிலளிக்கிறாங்க. காலு, சஹாபாக்கள் கூறினார்கள், பலா யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, பலா, ஆம், எங்களுக்கு கற்றுத்தாருங்கள். அப்போது கால் நபி அவர்கள் கூறினார்கள், இஸ்பாகுல் உதூஇ அலல் மகாரி, சிரமமான நேரங்களில் உதுவை பரிபூர்ணமாக செய்தல். ஒரு சிரமம், அதாவது சிரமம் சொன்னா நம்ம அதாவது வெறுப்பான, நம்ம ஒது செய்வதற்கு வெறுப்பு உள்ளத்தில் ஏற்படுகிறது, அப்படியான இடம் உள்ளத்தில் ஒது செய் ஒது செய்யலாமா வேண்டாம் அப்படின்னு ஒரு வெறுப்ப வெறுப்பான நிலை ஏற்படக்கூடிய இடத்தில் ஒதுவை பரிபூர்ணமாக செய்தல். சுப்ஹானல்லாஹ். வ கஸ்ரத்துல் குதா இலல் மசாஜித், பள்ளி வாசல் பள்ளி வாசல்களுக்கு அதிகமான எட்டுக்களை வைத்து செல்வது. வன்திதாரு ஸலாத்தி பஅத ஸலாஹ், ஒரு தொழுகையை முடித்த பிறகு மற்றொரு தொழுகைக்காக எதிர்பார்த்திருப்பது. ஃபதாலிக்கும் ரிபாத், இதை நீங்கள் இந்த செயலை நீங்கள் பழமையாக எடுத்துக்கொள்ளுங்கள், பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், விடாமல் செயல்படுத்துங்கள் என்று நபி அவர்கள் சஹாபாக்களுக்கு அறிவுரை கூறினார்கள். சுப்ஹானல்லாஹ். அஹ்ரஜஹு முஸ்லிம், இமாம் முஸ்லிம் ரஹிமஹுல்லா அவர்களுடைய சஹீஹான நபிமொழி தொகுப்பிலே இதை பதிவு செஞ்சிருக்கிறாங்க. ஏழாவது சிறப்பு, وعن أبي هريرة رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், இதா தவந்தஅ, ஒருவர் ஒது செய்தார், ஃபஅஹ்ஸனல் வுதுஅ, வுதுவை அழகாக செய்தார், தும்ம பிறகு ஹரஜ இலல் மஸ்ஜித், பள்ளிவாசலுக்கு சென்றார், லா யுஹ்ரிஜுஹு இல்ல ஸலாஹ், தொழுகையை தவிர வேறு எதுவும் அவரை வீட்டை விட்டு வெளியேற்றவில்லை. அவர் வீட்டிலிருந்து வெளியே போ வெளியே போனதற்கு காரணம் என்ன அப்படின்னா தொழுகை. தொழுகைக்காக தொழ வேண்டும் என்ற எண்ணத்திற்காக என்ன செய்தார், பள்ளிவாசலுக்கு போனார். வேற எண்ணம்லாம் கிடையாது, கடைக்கு போகணும் அதுக்கு போகணும் என்ற எண்ணம்லாம் கிடையாது. அவர் தொழுகைக்காகவே பள்ளிவாசலுக்கு போனார். லம் லம் யஹ்து ஒரு எட்டை அவர் எடுத்து வைக்கவில்லை, இல்லா ரூஃபிஅத் லஹு பிஹா தரஜத்துன், அதன் மூலமாக அவருக்காக ஒரு அந்தஸ்து உயர்த்தப்பட்டே தவிர, ஒரு தரஜா, ஒரு அந்தஸ்து உயர்த்தப்படுகிறது. வஹத்த அன்ஹு பிஹா ஹதீஅத்துன், அதன் மூலமாக அவரை விட்டும் ஒரு பாவம் மன்னிக்கப்படுகிறது என்று அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். அப்போ ஒருவர் ஒது செய்து அழகான முறையில ஒது செய்த பிறகு அப்ப வீட்டிலிருந்து ஒது செய்துட்டு போறது. இப்ப இந்த ஒரு அழகான பழக்கத்தை பிள்ளைகளுக்கு தாய்மார்கள் கற்றுக் கொடுக்கணும். இப்ப நம்ம பார்க்குற மர்க்கஸ்ல ஆஹ் பிள்ளைகள்லாம் ஒது செய்யாம வந்துடுறாங்க. வீட்டுல இருந்து தாய் வந்து, மகனே நீங்க குர்ஆன் அல்லாஹ்வுடைய கலாம ஓத போறீங்க, ஒது கட்டாயம் இல்லை, ஆனா சிறப்பு, வீட்டுல ஒது செஞ்சுட்டு போங்க, ஒது செஞ்சுட்டு குர்ஆனை எடுத்துட்டு போங்க, மூன்று ஜுசு உள்ள ஆஹ் குர்ஆனா இருந்தாலும் ஒதுவோட நீங்க போங்க அப்படின்னு அனுப்பி வைக்கணும். இது சாலிஹாத்துகளுடைய கடமை. சாலிஹாத்துகள் இப்படி இருப்பாங்க, ஒது செய்துட்டு அவங்க குர்ஆன் ஓத ஆரம்பிப்பாங்க. ஒது செய்துட்டு அவங்க தொழக்கூடிய வீட்டுல தொழக்கூடிய இடம் ஒண்ணு இருக்கும், அந்த இடத்துக்கு அழகான ஒது செஞ்சுட்டு அங்க போவாங்க. சுப்ஹானல்லாஹ், சாலிஹாத்துகள். கணவன், என் அருமை கணவரே, நீங்கள் ஒது செய்து விட்டு அழகான முறையில் ஒது செய்து விட்டு நீங்கள் பள்ளிக்கு செல்லுங்கள், அதனால் உங்களுக்கு நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒரு எட்டுக்கும் அந்தஸ்தை அல்லாஹ் உயர்த்துகிறான், பாவத்தை அல்லாஹ் மன்னிக்கின்றான் என்று இந்த ஹதீஸை நினைவுபடுத்துவாங்க. சாலிஹாத்துகள், சாலிஹான பெண்மணிகள் அப்படிதான் இருக்க வேண்டும். சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் அருள் செய்வான. இந்த பாடங்கள் எல்லாம் வாழ்க்கையில் செயல்படுத்துவதற்காக நாம் படிக்கிறோம். ஆகவே தாய்மார்கள் தயவு கூர்ந்து இந்த ஹதீஸுகளை நீங்களும் கடைபிடியுங்கள். உங்கள் கணவன்மார்களுக்கும் இதை நீங்கள் எடுத்துச் சொல்லுங்கள், பிள்ளைகளுக்கும் இதை பிராக்டிக்கலா கொண்டு வாருங்கள். உங்களுக்கு நன்மை உண்டு அல்லாஹ்விடத்திலே, உங்களுக்கும் இந்த நன்மையில் பங்கு உண்டு. யார் நன்மையின் பக்கம் வழிகாட்டுவாரோ, வழிகாட்டப்பட்டவர் நன்மை செய்கிறார் என்று சொன்னால் அந்த நன்மையில் குறைவில்லாமல் உங்களுக்கு கிடைக்கிறது, காட்டியவருக்கு கிடைக்கிறது நபி அவர்கள் சொன்னாங்க. அந்த அடிப்படையில இந்த ஹதீஸை எல்லாம் நீங்க அப்ளை பண்ணுங்க. உங்களுடைய கணவன்மார்களிடத்திலும் பிள்ளைகளிடத்திலும் நினைவுபடுத்துங்க, சொல்லுங்க, நன்மை உண்டு. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். ஹாதிஹில் அஹாதீஸ் துபையினு, இந்த ஹதீஸுகள் எல்லாம் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. இதமல் உதுஇ, ஒதுவினுடைய மகத்துவத்தை சொல்லி காட்டுகிறது. எனவே ஒரு அடியான் மீது கடமையாகும் ஐ யுஹ்ரிஸ அலா சிஃபத்தி உதுஇன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லியஹ்ஸுல லஹு ஹாதல் ஃபதுலுல் அஸீம். இந்த மகத்தான சிறப்பு கிடைப்பதற்காக அடியான் நபி அவர்கள் கற்றுத்தந்த ஒதுவின் முறையை கற்று அதன் அடிப்படையில் செயல்படுவது அவசியமாகும். வகத் பையனத் ஹாதில் அஹாதிஸ், இந்த ஹதீஸுகள் எல்லாம் தெளிவுபடுத்துகிறது நபி அவர்கள் கற்றுத்தந்த ஒதுவின் முறை பிரகாரம் ஒது செய்ய ஒது செய்வது கட்டாயம் என்பதை தெளிவுபடுத்துகிறது. எதன் அடிப்படையில் என்றால் நபி அவர்கள் சொல்லக்கூடிய இந்த வார்த்தையை நமக்கு சொல்லி காட்டுகிறது. யுஸ்பி யுஸ்பிகுல் உதுஅ, உதுவை அவர் பரிபூர்ணமாக செய்வார். யஅனி அதாவது ஐயுத்திம்மல் உதுஅ, உதுவை பரிபூர்ணமாக செய்வார். கமா கான அலா சிஃபத்தி உதுஇன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒது செய்யும் முறையை போன்று எப்படி நபி அவர்கள் ஒது செய்தார்களோ அதே போன்று அவர் என்ன செய்வார், ஒதுவை பரிபூர்ணமாக செய்வார். وَكَذَلِكَ الصَّحَابَةُ, இப்படிதான் சஹாபாக்கள்லாம் இருந்தாங்க. கானு யஅமலூன النَّاسِ يُعَلِّمُونَ النَّاسِ صِفَةَ وُضُوءِ النَّبِي ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த ஒதுவின் முறையை மக்களுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடியவர்களாக சஹாபாக்கள் இருந்தார்கள். உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு ஹலீஃபா அவர்கள் செய்ததை போல. வயுஸ்ரிஹூன பிதாலிக், நபி அவர்களுடைய ஒதுவை மக்களுக்கு தெளிவாக சொல்லக்கூடியவராக சொல்லிக் கொடுக்கக்கூடியவர்களாக சஹாபாக்கள் இருந்தார்கள். இஸ்பாகுல் உதுஇ அலல் உதுஇ அலல் மக்காரிஹ், உள்ளம் வெறுக்கக்கூடிய சமயங்களில் ஒதுவை பரிபூர்ணமாக செய்தல் என்பது ஹாதா ஃபில் பர்த், இது வந்து குளிரான சமயங்களிலாகும். வலாக்கின் என்றாலும் பிஷர்த் ஒரு நிபந்தனை, அல்லா யகுன ஃபீஹி ஹலகுஹு அல்லது ஹல்குஹு ஹலகுஹு லில் அப்தி பில் மாஇல் பாரித், குளிரான தண்ணீரால் அடியான் ஒது செய்தால் அவருக்கு அழியும் நிலை ஏற்படாமல் இருக்க வேண்டும். குளிரான தண்ணீரால் ஒது செய்தால் நம்ம எனக்கு வந்து பிரச்சனை ஏற்படாது என்ற நிலை இருக்க வேண்டும். பிரச்சனை ஏற்படும், என்னால் முடியாது, ரொம்ப குளிரான தண்ணீர்ல நான் ஒது செய்தால் தலைவலி அல்லது காய்ச்சல் இது போன்றவைகள் வந்துவிடும், சிரமம் ஏற்பட்டுவிடும் என்று இருக்கமையானால், அப்படியானால் அவங்க தயமம் செய்து கொள்வாங்க. ஃபாதிஹில் ஃபஹாதல் இஸ்பாகு அலல் மக்காரி வலைச அல தரர், சிரமம் சிரமமான மன வெறுப்பான இடத்தில் ஒதுவை பரிபூர்ணமாக செய்தல் என்பது இடையூறு இல்லாத விதத்திலாகும். இடையூறு இருக்குமையானால் அப்போது தயமத்தை அவங்க செய்து கொள்வாங்க. அதைத்தான் இங்க உதாரணப்படுத்தி ஷேக் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். இடையூறு தரும் விதமான குளிரான தண்ணீர் இருக்குமையானால், அதே போல கால நிலையும் குளிரான காலகட்டமாக இருக்குமையானால் அப்போது அடியான் தயம்மம் செய்து கொள்வார். அவருக்கு அஜிர் கூலி உண்டு, அவர் கூலி கொடுக்கப்படுவார். பக்கதாலிக்கு அதே போலதான் பயணத்தில் இருக்கக்கூடியவர் குளிரான காலகட்டத்தில் இருக்கிறார், குளிர் தண்ணீரும் குளிராக இருக்குது, அவர் ஜனாபா குளி குளிப்பு கடமையான நிலையில அவர் இருக்கிறாரு, ஆனா குளித்தால் காய்ச்சல் வந்துவிடும், தலைவலி வந்துவிடும் என்ற நிலை இருக்குமேயானால் அவர் தயமம் செய்து கொள்வார். இதை பற்றியான பாடத்தை நாம் தயமம் என்ற பாடத்தில் ஷேக் அவருடைய கிதாபை விரிவாக நாம் பார்த்திருக்கின்றோம். தேவை உள்ளவங்க அந்த அந்த வீடியோக்களை போய் பாருங்கள். எனவே மக்கள் இந்த விஷயத்தில் தங்களை வற்புறுத்தி கஷ்டப்படுத்தி கொள்ள தேவையில்லை. ஹதீஸுக்கு நாங்க வெறுப்பான நேரத்திலும் நாங்க வந்து ஒதுவை பரிபூர்ணமாக செய்வோம் என்று சொல்லி தனக்கு அழிவை ஏற்படுத்தக்கூடிய விதத்தில் சிரமத்தை, அதாவது தரர் தீங்கை ஏற்படுத்திக் கொள்ளும் விதத்தில் செயல்படுவது ஹதீஸுக்கு உடன்பட்டு செய்யக்கூடியதாக இல்லை. அது வந்து அப்படி எண்ணிக்கொள்கிறார்கள் மக்கள். எப்படி எண்ணிக்கொள்றாங்க? எனக்கு இடையூறை படுத்தி தலைவலி இருந்தால் நான் நான் வந்து குளிர் தண்ணியில தான் ஒது செய்வேன் அப்படின்னு ஒது செஞ்சுட்டு இடையூறை ஏற்படுத்தி கொள்றாங்க. கேட்டா ஹதீஸுக்கு நான் ஹதீஸை தான் ஃபாலோ பண்ணுவேன், ஹதீஸ் அப்படிதான் சொல்லுது என்ற இந்த வார்த்தைகளை கூறுகிறார்கள். அப்படி அல்ல, லைச கதாலிக்க, அப்படி அல்ல. இடையூறு தரும் வித இடையூறு இல்லாத நிலை இருக்குமையானால் அப்போது அந்த குளிர் நீர்ல நாம வந்து ஒது செய்கிறோம், அதனால வந்து இடையூறு இல்லை அப்படின்னு சொன்னா அல்ஹம்துலில்லாஹ் அழகான முறையில் ஒது செய்துவிட்டு செல்வது அதுதான் ஆஹ் அதிக நன்மையை பெற்றுத்தரக்கூடிய செயலாகும். இடையூறு இருக்குமையானால் அப்போது இடையூறை ஏற்படுத்தி கொள்ளாமல், தீங்கை தனக்கு ஏற்படுத்தி கொள்ளாமல், அழிவை தனக்கு ஏற்படுத்தி கொள்ளாமல், மார்க்கம் தந்திருக்கக்கூடிய சலுகையை பின்பற்றி ஆரோக்கியமாக இடையூறு இல்லாமல் தீங்கை ஏற்படுத்தி கொள்ளாமல் வாழ்வதைத்தான் மார்க்கம் வழிகாட்டுகிறது. அதற்கும் கூலி உண்டு. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். இன்ஷா அல்லாஹ் அடுத்த தொடரில் அடுத்த நான்காவது ஷேഖுடைய தொடரை நாம் பார்ப்போம். அல்லாஹு தஆலா அருள் புரிவானாக. சந்தேகங்கள் ஏற்கனவே கேட்டுருக்கிறாங்க, நம்ம தெளிவுபடுத்தாம இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் ஒரு வகுப்புல நம்ம சந்தேகங்களை தெளிவுபடுத்துவோம். பாடம் முடிந்து விட்டது. சந்தேகம் இருந்தால் டெக்ஸ்ட் பண்ணுங்கள். அடுத்த வகுப்புகளில் நாம் அதை இன்ஷா அல்லாஹ் வாய்ப்பிருந்தால் தெளிவுபடுத்தலாம். சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.